Surgical jaundice. ஜாண்டிஸில் surgical ஜாண்டிஸ்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்ன? மக்கள் சாதாரணமாக நினைக்கிற மாதிரி மஞ்சள் காமாலை அப்படின்னாலே நம்ம நாட்டு வைத்தியம் பார்க்கலாம், கீழே நெல்லி அரைச்சி சாப்பிட்லாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஜாண்டிஸை டாக்டர்ஸ் எப்படி பார்க்குறோம், இதில் சர்ஜிக்கல் jaundice அப்படின்னா என்ன, வாங்க பார்க்கலாம். Hi, I am doctor Krishnakumar, consultant laparoscopic surgeon, Prema Hospital, Kaniyur, Coimbatore. ஜாண்டிஸ்னால் என்ன? jaundice அப்படிங்கிறது நம்ம ரத்தத்தில் பில்லிரூபின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறமியோட அளவு ரொம்ப அதிகமாக ஆகிறப்போ நம்ம கண்ணில் ஏற்படக்கூடிய அந்த மஞ்சள் நிறமான அந்த பாதிப்பு, அப்புறம் கைகளில், தோலில், உள்ளங்கையில், பாதங்களில் இங்கே எல்லாமே வந்து மஞ்சள் தன்மையாக மாறுறது, பசி கம்மியாக இருக்கிற மாதிரி ஆகிறது, யூரின் வந்து ரொம்ப டார்க் எல்லோவாக ரொம்ப மஞ்சளாக போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஜாண்டிஸோட அறிகுறின்னு சொல்கிறோம். ஸோ இந்த jaundice வந்து நாங்கள் டாக்டர்ஸ் எப்படி பார்ப்போம் அப்படின்னா மூணு விதமாக நாங்கள் பிரிச்சுக்கிறோம். Pre hepatic, hepatic and post hepatic. Pre hepatic அப்படின்னா என்னென்னா, ஹெப்பாட்டிக்னா லிவர், கல்லீரலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தொந்தரவுகள்னால வரக்கூடிய jaundice. ரெண்டாவது ஹெப்பாட்டிக் அப்படிங்கிறது கல்லீரல்லையே பிரச்சனை இருக்கிறதுனால வரக்கூடிய jaundice. மூணாவது jaundice post hepatic. கல்லீரல் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கும், கல்லீரலுக்கு வர வேண்டிய அந்த லோடும் கரெக்டாக வரும், ஆனால் வெளியே வர்ற அந்த பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால பித்தம் தேங்கி வரக்கூடிய ஜாண்டிஸை போஸ்ட் ஹெப்பாட்டிக்குன்னு நம்ம சொல்லுவோம். ப்ரீ ஹெப்பாட்டிக் எதனால் வருது அப்படின்னா, கல்லீரலுக்கு நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள், ஹீமோகுளோபின் சொல்கிறோம் இல்லையா, அதனோட நிறமிகள் வந்து நிறைய அழிஞ்சு போகும். எங்கே அழிஞ்சு போகும் அப்படின்னா மண்ணீரல், ஸ்ப்ளீனில் தான் அந்த முதிர்ச்சி அடைந்த இரத்த சிவப்பணுக்கள் 180 டேஸ் ஆனதுக்கப்புறமா அங்கே அழிஞ்சு போய் அங்கேருந்து அந்த இரத்த சிவப்பணுக்களோட பார்ட்ஸாக நம்ம அந்த ஹீமோகுளோபின்லேருந்து பிலிவர்டின், அது பிலிரூபினாக கன்வெர்ட் ஆகி அதுக்கப்புறம் லிவருக்கு போய் லிவரில் ப்ராசஸ் ஆகி அதுக்கப்புறம் எக்ஸ்ரீட் ஆகி நம்ம மெட்டபலைஸ் ஆகும். ஸோ இந்த வரக்கூடிய லோடு சில நேரங்களில் அதிகமாக வரும். இதில் எப்போ வரும் அப்படின்னா ஹீமோலைட்டிக் ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவோம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்களில் மரபணு காரணமாக ஏற்படக்கூடிய சில காரணங்கள்னால இந்த சிவப்பணுக்களோட தன்மை மாறி போய் அதிகமாக சிவப்பணுக்கள் அழிஞ்சு போகலாம். மண்ணீரலில் இந்த மாதிரி இடங்களில் வந்து அதிகமான சிவப்பணுக்கள் அழிஞ்சு போகலாம். அந்த மாதிரி வரக்கூடிய jaundice வந்து கல்லீரலுக்கு நிறைய பிலிரூபின் வரும். நிறைய பிலிரூபினை கல்லீரல்னால ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாமல் போகிறப்போ நமக்கு கல்லீரலில் வந்து மஞ்சள் காமாலையோட அளவு வந்து ரத்தத்தில் அதிகமாகி நமக்கு வரும். இதை வந்து டைரக்ட் பிலிரூபின், இன்டைரக்ட் பிலிரூபின் அப்படின்னு சொல்லுவோம். டைரக்ட் பிலிரூபின் அப்படிங்கிறது வந்து இதில் கம்மியாக இருக்கும், இன்டைரக்ட் பிலிரூபின் அப்படிங்கிறது இதில் ஜாஸ்தியாக இருக்கும். டோட்டல் பிலிரூபின் இது ரெண்டையும் சேர்த்தோம்னா வரக்கூடிய டோட்டல் பிலிரூபின் அதுவும் பிளட்டில் ஜாஸ்தியாக இருக்கும். ஹெப்பாட்டிக் அப்படிங்கிறது ரெண்டாவது டைப். இந்த ரெண்டாவது டைப்பில் வரக்கூடிய jaundice வந்து நமக்கு கல்லீரல்லையே பிரச்சனை இருக்கும். அதாவது வரக்கூடிய அந்த பிலிரூபினோட லோடு கரெக்டாக இருக்கும், ஆனால் லிவர் வந்து அதை கான்ஜுகேட் பண்ணும். அதை கான்ஜுகேட் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணக்கூடியதை பண்ண முடியாமல் லிவர் தடுமாறுது அப்படிங்கிறப்போ நமக்கு லிவரில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
For example, classical example நம்ம ஹெப்படைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஹெப்படைட்டிஸ் வந்து இப்போ மஞ்சள் காமாலை வைரஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? Hepatitis B virus, C virus, A virus, D virus, E virus, இப்படி வைரஸில் நிறைய டைப் இருக்குது. இந்த மாதிரி கல்லீரல் வந்து உள்காயம்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன் பாதிப்பு ஏற்படுறப்ப, கல்லீரலோட செயல்பாடு குறையிறப்போ கல்லீரலில் வரக்கூடிய அந்த ஜாண்டிஸோட அளவு வந்து ரத்தத்தில் அதிகமாகுது இல்லையா? இதை வந்து ஹெப்பாட்டிக் jaundice அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ரீ ஹெப்பாட்டிக் ஜாண்டிஸும் ஹெப்பாட்டிக் ஜாண்டிஸும் நமக்கு ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து நான் சொல்ல போகிறது surgical problem, post hepatic jaundice. அதாவது கல்லீரலுக்கு வர வேண்டிய லோடு கரெக்டாக இருக்கும், அந்த பிலிரூபின் லெவல், பிலிவர்டின் லெவல், அதே மாதிரி கான்ஜுகேஷன், லிவரில் நடக்கக்கூடிய கான்ஜுகேஷனும் ப்ராப்பராக நடக்கும். ஆனால் அது எக்ஸ்க்ரீட் ஆகி லிவர்லேருந்து ரெண்டு பைல் டக்ட் வரும், right and left hepatic duct, common hepatic duct, bile டக்ட்டுன்னு சொல்லி அந்த பைல் டக்ட் போய் நம்ம குடலுக்குள்ளே போய் உள்ளே போய் பைலாக பித்தமாக இறங்கும். அந்த இடத்துல பாதையில் எங்கேயாவது அடைக்குது அப்படின்னா அப்போது அந்த பிலிரூபின் வந்து அந்த பித்தம் வந்து தேங்குறதுனால அந்த பித்தம் வந்து ரத்தத்தில் மிக்ஸ் ஆகி அதனால வரக்கூடிய jaundice வந்து நம்ம surgical jaundice or obstructive jaundice, அடப்புனால வரக்கூடிய ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதனால் மக்கள் வந்து jaundice அப்படின்னாலே நம்ம ஓகே எனக்கு மஞ்சக்காமாலை வந்துருச்சு, நாம் போய் நாட்டு வைத்தியரை பார்க்கலாம், நாம் போய் கீழாநெல்லி அரைச்சி சாப்பிட்லாம், நாம் பத்தியமாக இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. முதல்ல அது என்ன டைப் ஆஃப் jaundice, எந்த ஏஜ் குரூப்பில் வருது, அது என்ன காரணத்தினால வருது, இதை நம்ம மெடிசன்லேயே சரி பண்ணலாமா இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த சர்ஜிக்கல் jaundice, obstructive jaundice அப்படிங்கிறதுக்கு பெரும்பாலும் நம்ம பாதையில் பித்த குழாய்களில் ஏதாவது கல்லடைப்பு ஏற்பட்டாலோ, பித்த குழாய்களில் ஏதாவது கேன்சர் மாதிரியான சத வளர்ச்சி ஏதாவது இருந்தாலோ, பித்த குழாய்களில் ஏதாவது நம்ம குடல் புழுக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி புழுக்கள் ஏற்படுறதுனால ஏற்படக்கூடிய அடப்புனாலேயோ, அல்லது சில நேரங்களில் புண்ணாகி ஸ்ட்ரிக்சர்னு சொல்லுவோம், தழும்பாகி அதை அடைச்சிக்கிறோம், இந்த மாதிரி பாதிப்புனாலேயோ நமக்கு அடப்பு வரும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய ஜாண்டிஸை தான் நம்ம சர்ஜிக்கல் jaundice அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஜாண்டிஸ்னு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்து உங்களோட ஜாண்டிஸோட டைப் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி பயோகெமிஸ்ட்ரி அனலைசரில் உங்களை வந்து லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. இந்த லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் நமக்கு டோட்டல் பிலிரூபின், அதாவது மொத்தமாக நமக்கு டைரக்ட்னு சொல்லக்கூடிய பிலிரூபினும் இன்டைரக்டாக வரக்கூடிய பிலிரூபினும் கான்ஜுகேட்டட் அன்கான்ஜுகேட்டட்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் பிலிரூபினோட லெவலும், அதுக்கப்புறம் லிவரோட என்சைம்ஸ் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்குறதுக்காக லிவரோட அந்த எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடின்னு சொல்லக்கூடிய அந்த என்சைம்ஸ் லெவலையும், அதுக்கப்புறம் பித்த குழாய்களில் ஏதாவது தொந்தரவு இருக்குதான்னு பார்க்கக்கூடிய அல்கலைன் பாஸ்பேட்டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த என்சைம் லெவலையும் நம்ம இந்த மாதிரி பயோகெமிஸ்ட்ரி அனலைசரில் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அப்படி அனலைஸ் பண்ணுறப்போ அதில் வந்து நமக்கு என்ன டைப் ஆஃப் jaundice அப்படிங்கிறது தெரியும். ப்ரீ ஹெப்பாட்டிக்கா, ஹெப்பாட்டிக்கா, போஸ்ட் ஹெப்பாட்டிக்கா. ப்ரீ ஹெப்பாட்டிக் அண்ட் ஹெப்பாட்டிக்கா இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய டாக்டர் வந்து ஃபிசிஷியன். சப்போஸ் போஸ்ட் ஹெப்பாட்டிக்காக இருந்ததுன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய டாக்டர் வந்து சர்ஜன். ஸோ போஸ்ட் ஹெப்பாட்டிக் ஜாண்டிஸாக இருந்தது அப்படின்னா அதை சர்ஜிக்கலாக அந்த அடப்பை நீங்கள் ரிலீவ் பண்ணால் மட்டும்தான் அந்த jaundice வந்து உங்களுக்கு கரெக்ட் ஆகும். Thank you.